பாராளுமன்றத்தில் மைனாரிட்டியா இருக்கக்கூடிய இவங்க 100 எம்பி தான் வச்சிருக்கீங்க. நாங்க 350 எம்பி வச்சிருக்கிறோம். நாங்க எங்களுக்கு எதிராக தீர்ப்பு சொன்னவங்களை மாற்ற வேண்டும் என்று சொல்லி ஜனாதிபதிக்கு 350 எம்பியில் கையெழுத்து போட்டு கொடுத்தா நீங்க என்ன பண்ணிருப்பீங்க?
National Arogya Expo AYUSH Conclave January 9லேருந்து 12 வரைக்கும் Chennai Heartfulness Institute, Babuji Memorial Ashram, மணப்பாக்கத்தில்.
தீபத்தூண்ல தீபம் ஏத்தினாக்கா இரண்டு பிரிவினருக்குள்ள கலவரம் வரும்னு சொன்னாங்க. ஆனா இன்னைக்கு நீதிபதி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அந்த கலவரத்தை தூண்டுவதே நீங்களா இருக்கிறீங்க, அரசியல் உங்களோட அரசியல் லாபத்துக்காக நீங்க இந்த தீபத்தூண்ல தீபம் ஏற்றக்கூடாதுன்னு நீங்க உங்களோட உள்நோக்கத்தோட செயல்பட்டதா தான் எங்களுக்கு தெரியுது. ஏன்னா
அமைச்சர் ரகுபதி பேசியிருக்காரு, இன்னொரு வார்த்தையும் பேசியிருக்காரு, சுடுகாட்டில் தான் பணத்தை எரிக்கணும், எந்தெந்த இடத்துல என்னென்ன பண்ணணுமோ அதை தான் பண்ணணுன்ற மாதிரி அவர் பேசியிருக்காரு.
அதான் இப்போ வழக்கமாகவே இந்த திமுகவுக்கு என்னன்னாக்கா ஆன்மீகம் என்றால் பிடிக்காது. ஏன்னா அவங்களுடைய வளர்ந்து வந்த பாதை அப்படி. ஏன்னா அவங்க கடவுள் மறுப்பு கொள்கை உடையவர்கள். அதனால இவங்க அப்பா இந்த கலைஞரை புதைச்சாங்களே, ஏன் மெரினால தான் புதைக்கணுமா? சுடுகாட்டில் புதைக்க வேண்டியதானே? ஏன் உங்களுக்கு கோபாலபுரத்தில் சுடுகாடே கிடையாதா? இப்போ தீபத்தூணை இவ்வளவு நீ வக்கரமா பேசும்போது நாங்களும் அப்படி தானே பேச வேண்டியிருக்குது. அவர் மெரினால தான் புதைக்க வேண்டிய அவசியம் என்ன? ஏன்னா மெரினால போச்சாதான் உங்க ஒப்பனுக்கு மரியாதை கிடைக்கும்.
ஆனால் இது நிரந்தரமான தீர்ப்பை நம்ம எடுத்துக்க முடியாது இல்லை.
இல்லை, எந்த தீர்ப்புமே வந்துட்டு நம்ம நிரந்தரமான தீர்ப்பை எடுத்துக்கொள்ள முடியாது. இது வந்துட்டு
அப்போ நாளைக்கு மேல்முறையீடு போகும்போது வேறு விதமான தீர்ப்புகளும் வரலாம்ல.
இல்லை, மேல்முறையீடு போனாலும் சரி நியாயமான தீர்ப்பு என்ன அதானே கொடுக்க போறாங்க. இதுல பாஜக அரசாங்கத்துக்கு எதிரான கருத்துக்களை அடக்கிய ஒரு படமாக தான் இன்னைக்கு பராசக்தியை கொண்டு வந்திருக்கிறாங்க. உதாரணமா அந்த படத்தோட ட்ரெய்லரை பார்த்திருப்பீங்க. முடியும் போது ஹிந்தி திணிப்பு என்ற ஒரு வார்த்தையை அதில் பயன்படுத்தியிருப்பாங்க. நான் என்ன கேட்கறேன், சிவகார்த்திகேயனை பார்த்து நான் அந்த கேள்வி நான் கேட்கணும்னு ஆசைப்படுறேன். உனக்கு 3 புள்ளிங்க இருக்குல்ல,
இதே சிவகார்த்திகேயனா தான் அமரன் படம் நடித்த போது பாஜக தூக்கி பிடிச்சாங்க, டெல்லிக்கு கூப்பிட்டு வரவேற்பு தெரிவிச்சு.
தூக்கி பிடிச்சது, தூக்கி, ஆமா ஆமா தூக்கி பிடிச்சது
ஒரு படத்தின் மூலியமா விஷமத்தனமான கருத்துக்களை திமுக கொண்டு வராங்க, அதுக்கு துணை போறது யாரு?
கொண்டு வர்றாங்க. அதுதான் சொல்றேன். இப்ப அந்த
இல்ல, சென்சார் போர்டுன்னு ஒன்று மத்திய அரசாங்கம் கையில வச்சிருக்காங்க, அதை தாண்டி எப்படி விஷமத்தனமான கருத்துக்கள் வரும்?
இல்ல, அதுதான் அவங்க என்ன கொண்டு வர்றாங்க, அந்த கருத்தை எப்படி கொண்டு வராங்கன்னா, அவர் எத்தவனும் இந்தி திருப்பின்னு சொல்லல. சிவகார்த்திகேயனை பகடக்காயாக பயன்படுத்துகிறது ரெட் ஜெயண்ட் மூவிஸ். ஏன் இந்த படத்தை நீங்க இன்னைக்கு இந்த டைம் ரிலீஸ் பண்றீங்க? ஜனநாயகம் ரிலீஸ் ஆகும்போது, ஜனநாயகன் ரிலீஸ் ஆகும்போது இந்த படத்தை நீங்க ரிலீஸ் பண்றீங்க?
Thamarai TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் பாஜக சமூக ஊடக பிரிவின் மாநில பொறுப்பாளர் திரு ஃபயர் சதீஷ் அவர்கள். வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
பூர்ணச்சந்திரன் தீபம் ஏற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய உயிரை மாய்த்து கொண்டார். அதற்கு இனிப்பான செய்தி மதுரை உயர்நீதிமன்ற கிளை கொடுத்துருக்காங்க, உத்தரவும் கொடுத்துருக்காங்க, தீபம் ஏற்றலாம்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க?
அதாவது இந்த பூர்ணச்சந்திரனுடைய ஆத்மா தான் உண்மையிலேயே அந்த நீதிபதிகள் முன் அவங்க மனதுக்குள்ளே இறங்கி இந்த தீர்ப்பு கொடுத்ததாக தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா அந்த ஆன்மாவுடைய சாபம் கண்டிப்பாக திமுக குடும்பத்தை கருவறுத்தே தீரும், அதில் மாற்று கருத்து கிடையாது. தீபம் ஏற்ற வேண்டும் என்று உயிரை விட்ட ஆன்மா, அது கண்டிப்பாக அது அவரோட ஆன்மா இனி சாந்தி அடையும். ஏன்னா இந்த தீர்ப்பின் மூலமாக நீங்கள் சுப்ரீம் கோர்ட்டுகள், நீங்கள் உலக கோர்ட்டு கூட போங்க, மாற்று கருத்து கிடையாது. ஆனால் தீபம் ஏற்றுவது உறுதி செய்யப்பட்டு விட்டது. அது கண்டிப்பாக தீபம் ஏற்றப்படும். ஏன்னா
உறுதி செய்யப்பட்டுருச்சு, இந்த ஆண்டு கிடையாது.
இந்த ஆண்டு இல்லைனாலும் இனி வரும் ஆண்டுகளில் கண்டிப்பாக அது நடக்கும். ஏன்னா இன்னும் 70 நாட்கள் தான் இவங்களோட ஆட்சி காலம். இன்னும் 70, இன்னோட சேர்த்து 69 நாட்கள் இவங்களோட ஆட்சி காலம். அதுக்கப்புறம் திமுக என்ற ஒரு தீய சக்தி இங்கே இருக்காது. அப்படி இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்காகவே அனைத்து விஷயங்களுமே, அதாவது நியாயமாக நடக்கக்கூடிய அனைத்து விஷயங்களுமே இனிமே கட்டாயமாக நடைபெறும். அதில் மாற்று கருத்து கிடையாது. ரெண்டாவதாக இவங்க சொன்ன குற்றச்சாட்டு என்னன்னாக்கா, தீபத்தூண்ல தீபம் ஏற்றினால் கலவரம் நடக்கும், கலவரத்தை தடுக்கும் விதமாகத்தான் நாங்கள் வந்துட்டு தீபத்தை ஏற்ற விடலைங்கிறதா இவங்களுடைய குற்றச்சாட்டாக இருந்தது. இந்து அறநிலையத்தோட குற்றச்சாட்டு என்னன்னாக்கா, இது நாங்கள் நடுநிலையாக தான் பார்த்தோம், தீபத்தூண்ல தீபம் ஏற்றினாக்கா இரண்டு பிரிவினருக்குள்ள கலவரம் வரும்னு சொன்னாங்க. ஆனால் இன்னைக்கு நீதிபதி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அந்த கலவரத்தை தூண்டுவதே நீங்களா இருக்கிறீங்க, உங்களோட அரசியல் லாபத்துக்காக நீங்க இந்த தீபத்தூண்ல தீபம் ஏற்றக்கூடாதுன்னு நீங்க உங்களோட உள்நோக்கத்தோட செயல்பட்டதாக தான் எங்களுக்கு தெரியுது. ஏன்னா எதிர்ப்புகளே இல்லாதப்ப, அதாவது இந்த தீபத்தூண்ல தீபம் ஏற்றுவதற்கு எதிர்ப்புகளே இல்லாதப்ப நீங்க அதை எதிர்க்கிறாங்கன்னு சொல்றதே அப்பட்டமான பொய். இன்னொன்று, இந்த தீபத்தூணு முதல்ல என்ன சொன்னீங்க, அது தீபத்தூணே கிடையாதுன்னு சொன்னீங்க.
சர்வே கல்
ரெண்டாவது சர்வே கல்லுன்னு சொன்னீங்க. மூணாவது சமணர் கல்லுன்னு சொன்னீங்க. நாலாவதாக வகுப்போர்டு வந்து அந்த தீபத்தூண் இருப்பதை எங்களுடைய வகுப்போர்டில் இருக்குன்னு சொல்றீங்க. அப்போ இதெல்லாம் அபத்தமானது, இதெல்லாம் பொய், இதெல்லாம் அந்த தீபத்தூண் என்பது தேவஸ்தானத்துக்கு சொந்தமானது, திருப்பரங்குன்ற மலைக்கு சொந்தமானது. அதாவது இந்து அறநிலைத்துறைக்குன்னு சொல்லல. நீங்க இந்த தீர்ப்பு எல்லாமே இந்து அறநிலைத்துறைன்ற ஒரு வார்த்தையை அவங்க கோட் பண்ணவே இல்லை. முழுக்க முழுக்க அவங்க சொல்றது தேவஸ்தானம், திருப்பரங்குன்ற தேவஸ்தானம். ஏன்னா எதிர் மனுதாரரே இந்து அறநிலைத்துறைன்னும் போது அங்க இந்து அறநிலைத்துறைக்கு அவங்க சாதகமா பேச முடியாது. அதனால தேவஸ்தானம் தான் சொல்றாங்க.
தேவஸ்தானமே அறநிலையத்துறை கீழே தானே வருது.
இல்ல தேவஸ்தானம் அறநிலைத்துறை கீழே வந்தாலும் தேவஸ்தானத்துக்கு இப்போ இந்து அறநிலைத்துறை இப்பதானே வந்துச்சு. தேவஸ்தானம் என்பது பழசு உங்களுக்கு இல்லையா? அப்ப தேவஸ்தானத்தை தான் அவங்க குறிப்பிடுறாங்களே தவிர இது இந்து அறநிலைத்துறைக்கு சொந்தமானது கிடையாது, தேவஸ்தானத்துக்கு சொந்தமானது. தேவஸ்தானம் வேண்டுமானால் இந்து அறநிலைத்துறைக்கு தற்போது இந்த காலகட்டத்தில் சொந்தமானதா இருக்கலாம். ஆனா இது 14ஆம் நூற்றாண்டுலேருந்தே பார்த்தீங்கன்னா திருப்பரங்குன்றம் வந்து தேவஸ்தானத்துக்கு சொந்தமானது.
ஓகே, அறநிலையத்துறை நிரந்தரம் கிடையாது.
அதுக்கு தனி நிரந்தரம் கிடையாது, எப்பயுமே நிரந்தரம் கிடையாது. இப்போ நீங்க இந்த 70 நாள் கழிச்சு பார்த்தீங்கன்னா அடுத்த ஆட்சி வரும்போது இந்து அறநிலைத்துறை இருக்குமா இருக்காதா என்பது ஒரு கேள்விக்குறி தான். அதுக்கு ஒரு அமைச்சர் வருவாரா வரமாட்டாங்கிறது கேள்விக்குறி தான். அப்படியே இந்து அறநிலைத்துறை இருக்க வேண்டும் என்றாலும் சில சட்ட திருத்தங்களை மாற்றத்திற்கான நடவடிக்கைகளும் இருக்கும். வானளாவிய அதிகாரம் படைத்த அந்த அறநிலையத்துறைக்கு அந்த அதிகாரங்கள் குறைக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா உங்களுக்கு தெரியும், கிட்டத்தட்ட 3,90,000 கோயில் இருக்குது தமிழ்நாடு ஃபுல்லாக. இதில் வந்து 40,000 கோயில் வந்துட்டு இந்து அறநிலைத்துறை கண்ட்ரோலில் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 24,000 கோயில் சிவன் கோயில் இருக்குது. 10,000 கோயில் வந்துட்டு உங்களுக்கு பெருமாள் கோயில் இருக்கு, மீதி முருகர் அந்தந்த கோயில் ஒரு 10,000 கோயில் இருக்கு. கிட்டத்தட்ட 4 லட்சம் ஏக்கர் சொத்து நம்ம கிட்ட, 22,000 வணிக வளாகங்கள். நமக்கு இவ்வளவு சொத்துக்களை யார் நிர்வகிக்கிறானாக்கா இந்து அறநிலைத்துறை. அப்ப இந்த இந்து அறநிலைத்துறை எடுத்து இப்போ இந்த இந்து அறநிலைத்துறை என்ன பண்ணணும்? இவ்வளவு சொத்து நீ வச்சிருக்கிற, இவ்வளவு சொத்தை வச்சிருக்கும் போது இந்த சொத்து யார் மூலியமா வருது உனக்கு? தேவஸ்தானங்கள் மூலியமா வருது. அப்ப அந்த தேவஸ்தானக்கு எதிராக நீ வழக்கு போறேன்னா
ஆனா இன்னைக்கு மதுரை உயர்நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பே தமிழர்களுக்கு எதிரானதுன்ற ஒரு கருத்தை வந்து திமுக முன்னிறுத்துறாங்க.
இல்ல, இது எப்படி தமிழருக்கு எதிரான தீர்ப்பா வரும்? ஏன்னாக்கா நீங்க யாரை சொல்றீங்க தமிழர்னு எனக்கு ஒன்றும் புரியல. நீங்க தான் உங்களை திராவிடர்கள் என்று அழைத்துக் கொள்ளக்கூடியவர்கள், எப்படி நீங்க தமிழர்னு சொல்றீங்க? நீ இது திராவிட மண், ஆன்மீக மண் கிடையாது. ஆன்மீக மண் என்றால் தமிழ் மண்ணாக இருக்கணும்.
அமைச்சர் ரகுபதி பேசியிருக்காரு, இன்னொரு வார்த்தையும் பேசியிருக்காரு, சுடுகாட்டில் தான் பணத்தை எரிக்கணும், எந்தெந்த இடத்துல என்னென்ன பண்ணணுமோ அதை தான் பண்ணணுன்ற மாதிரி அவர் பேசியிருக்காரு.
அதான் இப்போ வழக்கமாகவே இந்த திமுகவுக்கு என்னன்னாக்கா ஆன்மீகம் என்றால் பிடிக்காது. ஏன்னா அவங்களுடைய வளர்ந்து வந்த பாதை அப்படி. ஏன்னா அவங்க கடவுள் மறுப்பு கொள்கை உடையவர்கள். அதனால அந்த கடவுள் என்றால் என்ன, அந்த உணர்வு என்றால் என்ன, அந்த உணர்ச்சி என்றால் என்னன்றது அவங்களுக்கு தெரியாது. ஏன் இப்போ இவ்வளவு பேசுற இவங்க அப்பா இந்த கலைஞரை புதைச்சாங்களே, ஏன் மெரினால தான் புதைக்கணுமா? சுடுகாட்டில் புதைக்க வேண்டியதானே? ஏன் உங்களுக்கு கோபாலபுரத்தில் சுடுகாடே கிடையாதா? இப்போ தீபத்தூணை இவ்வளவு நீ வக்கரமா பேசும்போது நாங்களும் அப்படி தானே பேச வேண்டியிருக்குது. அவர் மெரினால தான் புதைக்க வேண்டிய அவசியம் என்ன? ஏன்னா மெரினால போச்சாதான் உங்க ஒப்பனுக்கு மரியாதை கிடைக்கும் அப்படிங்கிறதுனால அண்ணாவை புதைத்த இடம், எம்ஜிஆரை புதைத்த இடம்ன்றதுக்காக நீங்க எங்களுக்கு மெரினா தான் வேணும்னு கோர்ட்ல கேஸ் போட்டு ஒரே நைட்ல தீர்ப்பு வாங்கி உங்க அப்பா வச்சு புதைக்கலையா? அப்ப ஏன் போச்சிங்க? சுடுகாட்டுல புதைக்க வேண்டியதானே? கோபாலபுரத்துல சுடுகாடே கிடையாதா? இல்ல சென்னை மாநகராட்சியில சுடுகாடே கிடையாதா? ஏன் அங்க புதைக்காம இங்க எதுவுமே போச்சிங்க? அதுக்கு பதில் சொல்ல முடியுமா இவங்கள? வக்கு இருக்கா இவங்களுக்கு? அப்ப நாங்களும் அப்ப இவர் கேட்கிற கேள்விக்கு தான் ஆன்சர். ரகுபதிக்கு இதை விட தக்க பதில் என்ன இருக்க முடியும்? அப்ப திருப்பரங்குன்றத்தை வந்து சுடுகாடுக்கு ஈக்குவலா இவர் பேசுறாரு சொன்னா மனிதனாக இருப்பதற்கு தகுதியற்ற நபர்கள் பட்டியலில் முதல் நபராக ரகுபதி இருப்பார். இதுல மாற்று கருத்து கிடையாது. ஏன்னா நீங்க தான் சொன்னீங்க, GR Swaminathan கொடுத்த தீர்ப்பு வந்து நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது, அவர் வந்துட்டு பார்ப்பனர், RSS வழி வந்தவர், BJP வழி வந்தவர், அவர் இப்படிதான் தீர்ப்பு கொடுப்பார் எங்களுக்கு தெரியும், அதனால அவரை நீங்கள் தகுதி நீக்கம் செய்யணும்னு சொல்லிட்டு 115 எம்பிக்கு கையெழுத்து போட்டு கொடுத்தீங்க. எதுக்கு? உங்களுக்கு பாதகமான தீர்ப்பை கொடுத்துட்டார், நியாயமான தீர்ப்பை உங்களுக்கு பாதகமான தீர்ப்பு கொடுத்துட்டார் நீங்க கொடுத்துட்டீங்க. எங்களுக்கும் நிறைய பாதகமான தீர்ப்புகள், திமுகவுக்கு ஆதரவான தீர்ப்புகள் சுப்ரீம் கோர்ட்லேயே வந்திருக்கு, ஹைகோர்ட்லேயே வந்திருக்கு. அப்ப பாராளுமன்றத்துல மைனாரிட்டியா இருக்கக்கூடிய இவங்க 100 எம்பி தான் வச்சிருக்கீங்க, நாங்க 350 எம்பி வச்சிருக்கிறோம். நாங்க எங்களுக்கு எதிராக தீர்ப்பு சொன்னவங்களை மாற்ற வேண்டும் என்று சொல்லி ஜனாதிபதிக்கு 350 எம்பியில் கையெழுத்து போட்டு கொடுத்தா நீங்க என்ன பண்ணிருப்பீங்க? இந்நேரம் இந்த திமுக அரசும் காங்கிரசும் விடுதலை சிறுத்தைகள் என்ன பண்ணிருப்பாங்க? ஐயோயோ ஜனநாயகம் செத்து விட்டது, இங்க வந்து அம்பேத்கர் எழுதிய சட்டத்தை இவர்கள் அவமதித்து விட்டார்கள். பேசியிருப்பீங்களா? பேச மாட்டீங்களா? எதுக்கு இதே வேலையை பாஜக செஞ்சிருந்தாக்கா எங்களுக்கு சாதகமான தீர்ப்பு வரல, இவர் பாதகமா தீர்ப்பு கொடுத்துட்டாரு, அவரை நீக்கணும்னு பாஜக சொல்லியிருந்தா இதே பேச்சு இவங்க பேசியிருப்பீங்க. இன்னைக்கு நீங்க ஒரு பார்லிமெண்ட்ல ஒரு ஜனாதிபதி, அதாவது ஜனாதிபதிக்கு ஒப்புதல் நீங்க இதை அனுப்பணும், அவர் வந்து பதவி நீக்கம் செய்யணும்னு சொல்றீங்கன்னு சொன்னா, இந்திய வரலாறு உலக வரலாற்றிலேயே ஒரு அவமானமான செயலை இவங்க பார்லிமெண்ட்ல தமிழகத்தை ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு வழக்குக்கு ஒரு தீர்ப்பு வந்திருக்குன்னு சொன்னா அதை ஏற்றுக்கொள்வதுதான் ஜனநாயக பண்பு. அதை ஏற்றுக்கொள்வது நல்ல தலைமைக்கு அழகு.
ஆனா இது நிரந்தரமான தீர்ப்பா நம்ம எடுத்துக்க முடியாது இல்ல?
இல்லை, எந்த தீர்ப்புமே வந்து நம்ம நிரந்தரமான தீர்ப்பை எடுத்துக்கொள்ள முடியாது. இது வந்துட்டு
அப்ப நாளைக்கு மேல்முறையீடு போகும்போது வேறு விதமான தீர்ப்புகளும் வரலாம்ல?
இல்லை, மேல்முறையீடு போனாலும் சரி நியாயமான தீர்ப்பு வேணும், அதானே கொடுக்க போறாங்க. அதுக்காக என்ன பாதகமான தீர்ப்பாக கொடுக்க போறாங்க? இல்லை சாதகம் எல்லா தீர்ப்பு கொடுக்க போறாங்களா?
மாட்டாங்க, யாரும் கொடுக்க மாட்டாங்க.
இது நியாயமான தீர்ப்பு. 1920 கொடுக்கப்பட்ட தீர்ப்பு, 2006 கொடுக்கப்பட்ட தீர்ப்பு, 1996 கொடுக்கப்பட்ட தீர்ப்பு, மூணு தீர்ப்புமே தீபத்தூண்ல தீபம் ஏத்தணும், ஆடு கோழி பலியிட தடை. இதுதான் இந்த மூன்று தீர்ப்புமே சொல்லுது. அந்த தீர்ப்பை தான் உறுதிப்படுத்தியிருக்கிறார் GR Swaminathan. GR சுவாமிநாதனுடைய தீர்ப்பை தான் இன்னைக்கு இரண்டு நீதிபதிகளும் உறுதிப்படுத்தியிருக்கிறாங்க. இதே தான் சுப்ரீம் கோர்ட்ல உறுதிப்படுத்த போறாங்க. இல்ல மாற்று கருத்து கிடையாது. ஏதோ நம்ம புதுசா ஒரு தீபத்தூணை நைட்டோட நைட்டா எடுத்து நம்ம புதைச்சி இதெல்லாம் தீபம் ஏற்ற நம்ம சொல்லலையே. 13ஆம் நூற்றாண்டு காலத்துல இருந்து அந்த தீபத்தூண் அங்க இருக்கு. அதை ஏற்றுவது வழக்கம். நடுவுல பிரிட்டிஷார் வரும்போது அதை பிரித்தாளும் சூழ்ச்சி, அதாவது ஜாதிய ரீதியாக மத ரீதியாக உங்களை பிரிச்சு வச்சா மட்டும்தான் அரசியல் பண்ண முடியுங்கிறதுக்காக அவங்க வந்து கொண்டு வந்ததை இன்னைக்கு திமுக பின்பற்றுறாங்க. நீ திமுக அதே வேலை செய்யறாங்க. தீபத்தூண்ல தீபம் ஏற்ற விட்டா என்ன நடக்கும்? இஸ்லாமியர்கள் ஏதோ கோச்சிப்பாங்களோ, இஸ்லாமியர்கள் ஓட்டு வங்கி நமக்கு கிடைக்காம போயிருமோன்று ஓட்டு வங்கி அரசியலுக்காக இந்த செயலை இன்னைக்கு திமுக செய்யுது. ஏன்னா எந்த இஸ்லாமியரும் இதை எதிர்க்கல, அவங்க ஏத்தனா ஏத்திட்டு போறாங்க. அதுதான் தெளிவா கோர்ட் என்ன சொல்றாங்கன்னா, 365 நாள் தீபம் ஏத்த நாங்க சொல்றோமா?
இல்லை, வக்ஃப் போர்டு எதிர்த்திருக்காங்க.
இல்ல வக்ஃப் போர்டு எப்போ எதிர்க்கிறாங்க? முதல்ல எதிர்க்கலையே. நான்காவது நபராகத்தான் இவங்க போய் சேர்றாங்க. இவங்க யாருக்கு ஆதரவா போறாங்க? வக்ஃப் போர்டுக்கு இந்து அறநிலையத்துறைக்கு என்ன சம்பந்தம்? இது வேற, அது வேற. இந்து அறநிலையத்துறை வந்து இந்துக்கள் கோவில்களோட சொத்துக்களையும் இந்துக்களோட கோயில்களோட பாரம்பரியத்தையும் இந்து கோயில்களோட வழிபாட்டையும் சரி பண்ணக்கூடிய, அதை நிர்வகிக்கக்கூடிய ஒரு அமைப்பு. வக்ஃப் போர்டுன்றது என்ன? இஸ்லாமியர்களோட சொத்துக்களையும் இஸ்லாமியர்களுடைய வழிபாட்டு தலங்களோட சொத்துக்கள் நிர்வகிக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இந்த ரெண்டு அமைப்பு சேர்ந்து இது ஒரு அமைப்பு, ஒரு கோவில் வந்து தீபம் ஏற்றக்கூடாதுன்னு சொல்றது அபத்தமானது. அதைத்தான் நீ கோர்ட்டு சொல்லுது. ஏங்க இதை விட ஒரு அபத்தமான கேவலமான செயல் இருக்க முடியாதுன்னு சொல்லுது. எப்படி நீங்க ரெண்டு பேரும் ஒண்ணா இணைவீங்க? எப்படி இந்து அறநிலையத்துறையும் வக்ஃப் போர்டு ஒண்ணா இணையும்? இரண்டுமே வேற வேறு துருவங்கள். உனக்கு சொத்து வேற, இவங்களுக்கு சொத்து வேற, உன்னோட வழிபாடு வேற, இவனோட வழிபாடு வேற, உன்னோட தெய்வம் வேற, இவனோட தெய்வம் வேற. அப்புறம் எப்படி வக்ஃப் போர்டு வந்துட்டு வக்ஃப் போர்டுக்கும் இந்து அறநிலையத்துறை இணைஞ்சி ஒரு திருப்பரங்குன்ற தீபத்தை ஏற்றக்கூடாதுன்னு எப்படி சொல்ல முடியும்? அப்போ வக்ஃப் போர்டுக்கு ஆதரவாக இவங்க செயல்படுறாங்களா அப்படின்னா இது அப்பட்டமான பொய் தானே, இது அப்பட்டமான விதிமுறை மீறல் தானே, இது அப்பட்டமான இந்து எதிர்ப்பு தானே, இது அப்பட்டமான இந்து கோவிலுடைய வழிபாட்டு முறையை எதிர்ப்பது தானே. அப்ப திமுக என்றாலே இந்துக்களை எதிர்க்க வேண்டும், இந்து வழிபாட்டை எதிர்க்க வேண்டும், இந்து தெய்வங்களை எதிர்க்க வேண்டும், எல்லாம் சோறு திங்கிறியா இதை திங்கிறியா இதெல்லாம் ஒரு அமைச்சரை பேசுவாரு.
சோறு திங்கிறியா இதை திங்கிறியா?
இதில் வெக்கக்கேடான செயல் என்னக்கா, தீபம் இவரோட தலைமையில் தான் ஏற்றியே இருக்கணும். இவர் இந்து அறநிலையத்துறை அமைச்சர் தான் எப்படியாவது போராடி இந்துக்களுடைய உரிமையை நிலைநாட்டணும், இந்து வழிபாட்டை நம்ம நிலைநாட்டணும்னு யார் இதை முயற்சி பண்ணியிருக்கணும்?
இந்து அறநிலைத்துறை பண்ணிக்கணும், அதோட அமைச்சர் பண்ணிக்கணும். ஆனா இதற்கு மாறாக அதை பண்ணக்கூடாதுன்னு ஒரு ஒத்த காலில் நிக்கிறாருன்னு சொன்னா நீ எப்படி இந்து அறநிலைத்துறை அமைச்சராக இருக்கிறதுக்கு தகுதி இருக்கான்னு கேட்கிறேன். இவருக்கு மட்டும் இல்ல, டோட்டலாவே இவர்கள் அமைத்திருக்கக்கூடிய அமைச்சர்கள் யாருக்குமே அந்தந்த இலாக்காவுக்கு சொந்தமானவர்கள் கிடையாது. மருத்துவத்துறை யாரை போட்டுக்கிறீங்க? ஓட்ட பந்தயத்தில் ஓடுற ஒரு கூட்டுங்க அங்கே போட்டுக்கிறீங்க. இங்க வந்துட்டு குப்பை அள்ளுறதுக்கு லாய்க்கான இருக்கக்கூடிய ஒரு அமைச்சரை வந்து இந்து அறநிலைத்துறைக்கு போட்டிருக்கீங்க. கார் கதவு திறந்து விடுறதுக்கும் செருப்பு எடுத்துன்னு போறதுக்கும் லாய்க்கு உள்ள ஒரு அமைச்சரை வந்து நீ இந்து அறநிலைத்துறை அமைச்சராக போட்டிருக்கீங்க. அப்படிப்பட்ட அமைச்சரை போட்டாக்கா இந்துக்களுக்கு எப்படி நியாயம் கிடைக்கும்? மாலை போட்டுக்கிட்டு பட்டையில பட்டை அடிச்சுட்டு கொட்டை போட்டுக்கிட்டு நானும் இந்துன்னு சொன்னா பத்தாது.
இல்லை, ஒரு மருத்துவர் தான் மருத்துவத்துறை சார்ந்த அமைச்சராக இருக்கணுன்றதுல எந்த ஒரு இதுவும் கிடையாது. இல்லை,
அப்படி கிடையாது. ஓரளவுக்கு மருத்துவம் தெரிஞ்சவங்களே நீ மருத்துவராக அமைச்சராக போடலாம். எதுவுமே தெரியாத ஒருத்தர் எப்படி போடுவீங்க? இது வரைக்கும் அது மாதிரி நடந்ததே கிடையாது. தர்மேந்திர பிரதானா வந்து கல்வித்துறை அமைச்சராக போட்டிருக்காங்க, கரெக்டுங்களா இல்லையா? அவர் மெத்த படித்தவர் ப்ரொஃபஸர் போட்டிருக்காங்க. அதே மாதிரி எல்லா துறைக்கும் அப்படி தானே போட்டிருக்காங்க.
ஜேபி நட்டா என்ன மருத்துவம் படிச்சிருக்காரு?
ஜேபி நட்டா வந்து மருத்துவம், ஜேபி நட்டா உங்களுக்கு மருத்துவத்துறைக்கு போடலைங்க, அவர் வேற துறைக்கு தானே போட்டிருக்காங்க. மருத்துவத்துறைக்கு அவரை போடலையே. அவர் வந்து சுகாதாரத்துறைன்றது வேற, மருத்துவன்றது வேற, சரிங்களா? அதை ரெண்டும் அங்கே பிரிச்சிருக்கிறாங்க. எங்கன்னாக்கா உங்களுக்கு மத்தியில் ரெண்டாக பிரிச்சிருக்கிறாங்க. அந்த கட்டமைப்பு வேற, இந்த கட்டமைப்பு வேற. இங்கே அப்படி கிடையாது. இங்கே எல்லாமே ஒன்று தான். இங்கே மருத்துவர்களுக்கும் இதே தான், சுகாதாரத்துறை தான். இங்கே வந்துட்டு மற்ற சுகாதாரத்தை சம்பந்தமான எல்லா விஷயத்துக்குமே ஒரே அமைச்சராக தான் போட்டிருக்காங்க. அங்கே இரண்டாக பிரிச்சிருக்கிறாங்க. இங்கே நீங்கள் அங்கே வந்துட்டு அவருக்கு கேபினெட் கொடுத்தா கூட இரண்டு அமைச்சர்கள் டாக்டர்கள், அவருக்கு கேபினெட் கொடுத்தா அவருக்கு கீழே இருக்க ரெண்டு அமைச்சர்கள் டாக்டர்களாக தான் போட்டிருக்காங்க, மருத்துவத்துறை சார்ந்தவங்களாக தான் போட்டிருக்காங்க. இங்கே யாரை போட்டிருக்கீங்க? இங்கே அந்த மாதிரி ஏதாவது இணையமைச்சர் ஒரு டாக்டர் போட்டிருக்கீங்களா? போடலையே.
அப்படி ஒரு
இதுக்கு முன்னாடி கூட உங்களுக்கு சுகாதாரத்துறைக்கு ஒரு டாக்டர் வந்து செயலராக போட்டாங்க. யார் அவர் பேர்? சென்னையில் கூட இருந்தார்.
ராதாகிருஷ்ணன் ஐஏஎஸ்.
அவர் இருந்தார். அவர் இருக்கும்போது கூட இந்த பிரச்சனை ஏன்னா கொரோனா காலகட்டத்தில் நல்லபடியாக கையாள. இன்னைக்கு யாரை போட்டிருக்கீங்க நீங்கள்? அந்த மாதிரி யாரையுமே நீங்கள் இன்னும் கொடுக்கலையே. அப்படி இருக்கும்போது ஒரு தகுதி வாய்ந்த நபராக சேகர் பாபுவும் கிடையாது, சுகாதாரத்துறை அமைச்சரும் கிடையாது. அதை தான் நாங்கள் சொல்றோம். தகுதி வாய்ந்த நபர்களை அமைச்சராக நியமிக்காம நீங்க ஒரு தகுதிப்படுத்தமா ஒரு முதலமைச்சராக இருக்கவே முடியாதுங்கிறோம். இந்த திருப்பரங்குன்றம் இனியாவது இந்த திருப்பரங்குன்றம் மேல்முறையீடு பண்ணாம இவங்க என்ன பண்ணணும்னாக்கா தீர்ப்பை ஏற்றுக்கொண்டு, ஏன்னா தனிநபர் தீர்ப்பை தான் நீங்க ஏத்துக்கல, தனிநபர் நீதிபதி தீர்ப்பை தான் ஏத்துக்கல. ஆனா இந்த இரண்டு நீதிபதிகளும் பிராமணர் கிடையாது. உங்களுக்கு பல சாதகமான தீர்ப்புகள் கொடுத்தவங்க தான் ஜெயச்சந்திரன் அவரும் உள்பட. அப்போ இந்த தீர்ப்பை நீங்க ஏற்ற மாட்டீங்கன்னு சொன்னாக்கா இது ஈகோ பிரச்சனை. இது வேணுமுன்னே இந்துக்களை, இந்து தெய்வத்தை அவமதிக்கும் செயலை தான் இந்த அரசாங்கம் செய்து மக்கள் தான் இதை பார்க்கணும். மக்கள் வேணா ஒருத்தருக்கு ஒரு 2-3 பேர் தீர்ப்பு கொடுத்துட்டாங்க. எப்படி நீதிபதி என்ன உங்களுக்கு வந்துட்டு இந்துக்களுக்கு மட்டும் சாதகமாக தான் தீர்ப்பு கொடுப்பாங்களா? என்ன நியாயம் இருக்கோ அதானே கொடுப்பாங்க. ஒரு நீதிபதி தீர்ப்பை நான் ஏற்றுக்கொள்ளவே மாட்டேன் அப்படின்னு சொன்னா இது எப்படிப்பட்ட மனநிலை? சுப்ரீம் கோர்ட்டு தீர்ப்பு தாங்க உங்களுக்கு நீட் தேர்வு, கரெக்டா இல்லையா?
ஆமாம்,
சுப்ரீம் கோர்ட்டு தீர்ப்பு தான் நிறைய தீர்ப்புகள் கொடுத்துருக்குது. இடியாக இருக்கட்டும், சுப்ரீம் கோர்ட், அதே மாதிரி லோக்கல் கோர்ட்டாக நிறைய வந்துட்டு திமுகவுக்கு சாதகமான தீர்ப்பு நிறைய கொடுத்துருக்கு. இடியில கூட இவங்க இந்த ஆகாஷ் பாஸ்கரனை விடுவிச்சது யாரு? சுப்ரீம் கோர்ட் தானே. அப்போ அந்த தீர்ப்புல மட்டும் ஏற்றுப்பீங்க, இந்த தீர்ப்பு மட்டும் ஏற்றுக்க மாட்டீங்கன்னு அர்த்தம். அப்போ உங்களுக்கு ஒரு சாதகமான தீர்ப்பு வந்தாக்கா நீதிபதி நல்லவர், உங்களுக்கு பாதகமான தீர்ப்பு வந்துட்டாக்கா நீதிபதி வந்து RSS car, BJP car, Sangh Parivar அமைப்பை சார்ந்தவர்னு சொல்லுவீங்களா?
அப்போ இது வந்து இன்னைக்கு மக்களுக்கு தெளிவா தெரிஞ்சிருச்சு, இந்த அரசு உண்மையிலேயே தீபம் ஏற்றக்கூடாது என்பதுல ரொம்ப தெளிவா இருக்கிறாங்கன்னு தெரிஞ்சிருச்சு மக்கள்.
திமுக திராவிட வரலாறு தழுவி ஒரு படம் எடுத்திருக்காங்க பராசக்தின்னு. பாஜக ஆதரவு இருக்குமா இருக்காதா?
என்னை பொறுத்த வரைக்கும்
karunanidhi வரலாறும் உள்ள வருது, இந்திய எதிர்ப்பு போன்ற சம்பவங்கள்லாம் அதில் இருக்கு.
நம்ம ஒரு படம் எடுத்தோம், எச் ராஜா நடித்தார். அந்த படத்தை திரையிட்டாங்களா?
இல்லை,
ஏன் திரையிடல? ஏன்னா அதில் வந்து திமுகவுக்கு எதிரான கருத்துக்கள் இருக்குது. எதிரான கருத்துக்கள்லாம் கிடையாது, நியாயமான கருத்துக்கள் இருக்குது. திமிர் ஏழு அடங்க மறு அத்திமீறுன்னு சொல்கிறவனுக்கு அதில் பதில் இருக்குது. அதே போல் இந்த ஊழல் கரை படிந்த இந்து அறநிலைத்துறை அல்லேலூயா அமைச்சர் சேகர் பாபுக்கு எதிரான கருத்துக்கள் அது இருக்குது. அவர் என்னெல்லாம் ஊழல் பண்ணுறதுக்கான கருத்துக்கள்லாம் இந்த இரண்டு முக்கிய கருத்துக்கள் அடங்கிய படம் தான் அந்த படம். அந்த படத்துக்கு ஏன் நீங்கள் வந்து தியேட்டர் கொடுக்கல? ஏன் தடை வந்துச்சிங்க? இப்போ படம் வந்துச்சு, உங்களுக்கு தெரியும், ஈழத்தமிழர்களோட வாழ்க்கை வரலாறை படமாக எடுத்திருக்கிறாங்க. அந்த படத்துக்கும் தடை. அவர் நான் அந்த படத்தை வந்துட்டு
3 வருஷமா என்னால் திரையிட முடியல.
திரையிட முடியல அப்படின்னு அவரும் வருத்தப்பட்டிருக்காரு. ஏன் இதெல்லாம் வந்துட்டு திமுக செய்த அநியாயங்களை, திமுக செய்த அக்கிரமங்களை வெளிக்கொண்டு வரக்கூடிய உங்களுக்கு கிடுக்கு படம் கூட உங்களுக்கு தெரியும், அதையும் ரிலீஸ் பண்ண கூடாம தான் பண்ணிட்டாங்க. இப்படி திமுகவுக்கு எதிர்ன்னு நான் சொல்ல மாட்டேன், திமுக செய்த அக்கிரமங்களை வெளிக்கொண்டு வர எந்த படத்தையுமே ரிலீஸ் பண்ண விடல. ஆனா இதுல பாஜக அரசாங்கத்துக்கு எதிரான கருத்துக்களை அடக்கிய ஒரு படமாக தான் இன்னைக்கு பராசக்தியை கொண்டு வந்திருக்கிறாங்க. உதாரணமா அந்த படத்தோட ட்ரெய்லர் பார்த்திருப்பீங்க, முடியும் போது ஹிந்தி திணிப்பு என்ற ஒரு வார்த்தையை அதில் பயன்படுத்தியிருப்பாங்க. நான் என்ன கேட்குறேன், சிவகார்த்திகேயனை பார்த்து நான் அந்த கேள்வி நான் கேட்கணும்னு ஆசைப்படுறேன். உனக்கு 3 புள்ளிங்க இருக்குல்ல, நீ எந்த ஸ்கூலில், கார்பரேட் ஸ்கூலில் படிக்க வைக்கிறியா, வெறும் தமிழ் மட்டும் இருக்கிற ஸ்கூலில் படிக்க வைக்கிறியான்னு கேட்குறேன். ஹிந்தி இருக்கிற ஸ்கூலில் தான் படிக்க வைக்கிற, நிறைய மொழிகள் இருக்கக்கூடிய ஸ்கூலில் தான் படிக்க வைக்கிற. நீ யோகியமாக இருந்துட்டு, நீ ஒழுக்கமானவனாக இருந்துட்டு அந்த படத்தில் அந்த வசனத்தை நீ பேசியிருந்தா பரவாயில்ல. நீ ஏன் உன் பிள்ளைங்களை வந்துட்டு அரசாங்க பள்ளியில் படிக்க வைக்காம நீ வந்துட்டு ஆங்கில பள்ளியில் படிக்க வைக்கிற, பல மொழிகள் இருக்கக்கூடிய பள்ளியில் படிக்க வைக்கிறோம், அந்த வசனத்தை பேசுறதுக்கு உன்னைய தகுதி இருக்கு. ரெண்டாவதாக, இந்தி திணிப்புன்றது இந்தியாவில் இருக்கல. இந்தி திணிப்பு என்பது இந்தியாவில் இல்லை, மாறாக ஒரு திணிப்பு இருக்கு, மொழி திணிப்பு இருக்கு. அது என்ன மொழி திணிப்புனாக்கா தமிழ் மொழி திணிப்பு. தமிழ் மொழியை இந்தியா முழுக்கவே நீ திணிச்சிட்டு வர்றாரு யாரு? பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். அதுக்கு நீ பாராட்டு தெரிவிச்சியா? உத்தரப்பிரதேசல போய் உத்தரப்பிரதேச மக்களுக்கு நீ இந்தியை கத்துக்கோ, தமிழை கத்துக்கோன்னு சொல்றாரு. தமிழ் திணிப்பு தான் இன்னைக்கு இருக்கு, இந்தி திணிப்பு கிடையாது. பாரத பிரதமர் இந்தியா முழுக்கவே தமிழை திணிக்கிறார். இன்னைக்கு தமிழை திணிக்கிறார். இன்னைக்கு உத்தரப்பிரதேச பள்ளியில ஒரு மாணவன் தமிழ் பழமொழியை பேசுறான், தமிழோட ஒரு பாடலை பேசுறான். பீகார்ல ஒரு மாணவன் இன்னைக்கு தமிழ் மொழியோட சிறப்புகளை பற்றி அவன் பேசுறான், ஒரு பழமொழியை பேசுறான், ஒரு பாடலை பேசுறான், திருக்குறளை பேசுறான். அதே போல குஜராத்தில் இருக்கக்கூடிய ஒரு மாணவன் திருக்குறளை பேசுறான். சமீபத்தில் உங்களுக்கு நடந்த மனதின் குரல் நிகழ்ச்சி நீங்க பார்த்திருப்பீங்க.
ஆமாம்,
அப்ப பிரதமர் அவர்கள் என்ன பண்றாரு? இந்தியா முழுக்க தமிழை திணிக்கிறாரு. அது தவறா சரியா?
அதை தவறுன்னு சொல்லுவீங்களா, சரின்னு சொல்லுவீங்களா? இதுக்கு முன்னாடி எந்த பிரதமர் அமைச்சராவது இது செஞ்சிருக்கிறாங்களா?
கிடையாது.
ஏன்னாக்கா யாரும் உணரல. தமிழ் மொழி மீது இருக்கக்கூடிய பற்றுதலும் யாருக்கும் தெரியல. தமிழ் மொழி எவ்வளவு பழமையானது, எவ்வளவு செம்மொழியானது என்ற பற்றுதல் இங்க யாருக்கும் தெரியாத காரணத்தினால
அப்போ ஒரு படத்தின் மூலியமா விஷமத்தனமான கருத்துக்களை திமுக கொண்டு வராங்க.
கொண்டு வர்றாங்க.
அதுக்கு துணை போறது யாரு?
அதுதான் சொல்றேன். இப்ப அந்த
இல்ல, சென்சார் போர்டுன்னு ஒண்ணு மத்திய அரசாங்கம் கையில வச்சிருக்காங்க. அதை தாண்டி எப்படி விஷமத்தனமான கருத்துக்கள் வரும்?
இல்ல, அதுதான் அவங்க என்ன கொண்டு வராங்க, அந்த கருத்தை எப்படி கொண்டு வராங்கன்னா, அவர் எத்தவனும் இந்தி திருப்பின்னு சொல்லலை. அந்த அவரோட டைலாகை நீங்க பாத்தீங்கன்னாக்கா, எங்களுக்கும் நாங்களும் இந்தி படிப்போம், எங்களுக்கு கூட இந்தி படிக்கக்கூடிய மாணவர்கள் இருக்க தான் செய்கிறாங்க, ஆனால் இந்தி திணிப்பு என்ற ஒன்றை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் அப்படின்னு அந்த டைலாக்கை முடிக்கிறார். அது வந்து நார்மலாகவே மத்திய அரசு என்ன பண்ணுன்னா,
தேவையில்லைனாக்கா சென்சார் போர்டு அந்த டைலாக்கை கட் பண்ணிட்டு விடலாம்ல.
இல்லை நார்மலாகவே மத்திய அரசு எந்த விஷயத்திலுமே இந்த பட ரீதியாக எந்த விஷயத்திலுமே தலையிடாது. கருத்து சுதந்திரத்துக்கு என்றைக்குமே வந்து மத்திய அரசு தடை போடாது. அது இப்போ மத்திய அரசு யாரும் எதிர்ப்பு தெரிவிக்கல.
அப்படியே நம்ம அதை பத்தி பேசணும்.
இப்போ சென்சார் போர்டில் யார் இருக்கா? மத்திய அரசோட பிரதிநிதிகளாக மத்திய அரசை சார்ந்தவங்களும் இருக்கிறாங்க, அரசாங்கத்தை சார்ந்தவங்களும் இருக்காங்க, சில கட்சிக்காரங்களும் இருக்காங்க. நாங்கள் ஏன் எதிர்ப்பு தெரிவிக்க மாட்டோம்னு சொன்னாக்கா, இது முழுக்க முழுக்க பொய்ங்கிறது எங்களுக்கு தெரியும். ஏன்னா இது இப்போ இவர் இப்படி பேசுறது இது அவங்களுக்கு பாதகமாக தான் போகும், தவிர எங்களுக்கு பாதகமாக போகாது. இந்த இந்தி திணிப்புன்ற வார்த்தையே அது திமுகவுக்கு பாதகமாக தான் போகும். ஏன்னா இவங்க கரெக்டாக இந்த எலெக்ஷன் டைம்ல இதை பண்றாங்க. இந்த வேலையை எலெக்ஷனுக்கு இன்னும் 60-70 நாட்களே இருக்கக்கூடிய நேரத்தில் இந்த படத்தை ரிலீஸ் பண்ணி அந்த இந்தி திணிப்பு கொண்டு வந்தாங்கனாக்கா, அப்போ இவர்கள் செய்த செயல்களை மறைக்கணும், இவர்கள் செய்த அக்கிரமங்களை மறைக்கணும், விலைவாசி உயர்வு மறைக்கணும், பாலியல் பலாத்காரத்தை மறைக்கணும், போக்சோ வழக்குகளை மறைக்கணும், கள்ளச்சாராயத்தை வழக்குகளை மறைக்கணும், இவர்கள் மேல இருக்கக்கூடிய ஊழல் வழக்குகளை மறைக்கணும். அப்போ ஏதாச்சும் எப்பவுமே இந்தி திணிப்புன்னு ஒன்று கொண்டு வந்துருவாங்க. ஒன்று இந்தி திணிப்பு இல்லைனாக்கா பாஜக உள்ள வந்துடும்.
அதை நம்ம பேசாம கடந்து போயிட்டாலே அதை பத்தி யாரும் பெருசா பேச மாட்டாங்கல்ல.
பேசாம கடந்து போறதுங்கிறது வேற, இப்படிப்பட்ட கருத்தை நம்ம சுட்டி காட்டுறது வேற. இப்போ நம்ம சுட்டி காட்டுவது யாருக்கு சுட்டி காட்டுறோம்னு சொன்னாக்கா சிவகார்த்திகேயனை சுட்டி காட்டுறோம். நாங்கள் திமுகவை வந்து விமர்சிக்க நாங்கள் விரும்பல. இந்த கருத்தை நாங்கள் ஏன் சிவகார்த்திகேயனை சொல்றோம்னு சொன்னா, இது நீ தெரிஞ்சுதானே பேசியிருப்ப, இந்த வார்த்தையை நீ பேசும்போது தெரிஞ்சுதான் பேசியிருப்ப.
இதே சிவகார்த்திகேயனா தான் அமரன் படம் நடிச்ச போது பாஜக தூக்கி பிடிச்சாங்க, டெல்லிக்கு கூப்பிட்டு வரவேற்பு தெரிவிச்சு.
தூக்கி பிடிச்சது, ஆமா ஆமா தூக்கி பிடிச்சது. ஏன்னா நீ நல்ல படம் நடிச்சிருக்க, நல்ல ஒரு கேரக்டர் நடிச்சிருக்க, நல்ல ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கிற, நாங்கள் வந்து உன்னை பாராட்டுறோம்.
அவ்வளவுதான். அவருக்கு ஒரு கேரக்டர் கொடுத்தாங்க, நடிச்சாங்க, அவ்வளவுதான்.
இல்ல இல்லைங்க, உண்மையிலேயே அவர் தேசபக்தனாக இருந்தார், அதனால நாங்கள் அதை விமர்சிக்க விரும்பல, சரிங்களா?
இதுல போய் அவரை விமர்சிக்கிறதுக்கு என்ன இருக்கு?
உண்மையில் தேசபக்தி மிக்க படமாக இருந்தது நடிக்கிற நீ ஒரு பகடக்காயா இன்னைக்கு ஆயிரல. ஏன்னா இந்திய திணிப்பு என்றும் தமிழகத்துல கிடையாது. உனக்கு அப்படி ஏதாவது சான்று இருந்தா நான் சொல்லுங்கிறேன். பிரதமர் எந்த மேடையிலாவது இந்தியை நீங்கள் கட்டாயம் கற்றுக்கணும்னு சொன்னாரா? ஏதாவது ஒரு சான்று இருக்கா? அமித்ஷா அவர்கள் இந்தியை நீங்கள் கட்டாயம், தமிழக மாணவர்கள் இந்தியை கட்டாயம் கற்றுக்கொள்ள வேண்டும்னு ஏதாவது சொன்னாரா? சான்று இருக்கா? அதே போல annamalai அவர்கள் சொன்னாரா? சான்று இருக்கா? நயினார் சொன்னாரா? சான்று இருக்கா? இப்படி யாருமே இல்லை. மோகன் பகவத் சொன்னாரா? யாருமே இந்தியை நீ கட்டாயம் கற்றுக்கொள்ள வேண்டும் சொல்லல. சொல்லாதப்ப நீ இந்திய திணிப்புன்னு ஒரு பொய்யான கருத்தை நீ சொல்லும் போது அது யார் மூலியமா அந்த வார்த்தை வருது?
இப்போ ஸ்டாலின் சொல்றாருன்னா ரெகுலராக அவர் சொல்லுவார், அது அவரோட வேலை, அது மக்களுக்கு தெரியும். இப்போ சிவகார்த்திகேயன் ஒரு செலிபிரிட்டி சொல்லும் போது என்ன ஆகுனாக்கா அது வந்து ஒரு இம்பாக்டை கிரியேட் பண்ணுமோ, கிரியேட் பண்ண
படத்துல அந்த டைலாக்கை வச்ச டைரக்டர் மேல தப்பா, அதை பேசின சிவகார்த்திகேயன் மேல தப்பா?
சிவகார்த்திகேயன் மறுத்திருக்கலாங்கிறேன். இப்போ ஆண்மை உள்ள ஒரு கதாநாயகனா அஜித் இருந்தார். அவர் என்ன சொன்னார்? கலைஞர் இருக்கும்போது என்ன சொன்னார்? என்னை கட்டாயப்பட்டு தான் இங்கே வர வச்சாங்க, எனக்கு இங்கே வர விருப்பம் இல்லை. அது ஆண்மையா? இல்லை பணம் வருதுங்கிறதுக்காக ஒரு பொய்யான கருத்தை நீ வந்து சொல்றது ஆண்மையா? சொல்லுங்க, எது ஆண்மை? அஜித் ஆண்மை உள்ளவரா, நீ ஆண்மை உள்ளவரா? ஏன்னா ஒரு முதலமைச்சராக இருக்கக்கூடிய அவர் பக்கத்துல உட்கார வச்சுக்கிட்டு என்னை கட்டாயப்படுத்தி வர வச்சாங்க, இந்த மீட்டிங் வரதுக்கு எனக்கு பிடிக்கலடான்னு சொல்றவன் வந்து உண்மையான கதாநாயகனா? இல்ல பணம் வருதுங்கிறதுக்காக பொய்யான ஒரு கருத்தை வந்துட்டு இந்திய திணிப்புன்னு சொல்றேன் நீ கதாநாயகனா? வேறுபடுத்தி பாக்குறேனா இவங்க ரெண்டு பேரையுமே. அப்ப யார் உண்மையான கதாநாயகன்? அப்ப சிவகார்த்திகேயனை பகடக்காயாக பயன்படுத்துகிறது ரெட் ஜெயண்ட் மூவிஸ். ஏன் இந்த படத்தை நீங்க இன்னைக்கு இந்த டைம் ரிலீஸ் பண்றீங்க? ஜனநாயகன் ரிலீஸ் ஆகும்போது, இந்த படத்தை நீங்க ரிலீஸ் பண்றீங்க? ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், வாரிசு படம் வரும்போதும் துணிவு படம் வரும்போது இதே பிரச்சனை தான் இருந்துச்சு. தியேட்டர் ஒதுக்குறதுல பிரச்சனை. அதில் வந்துட்டு துணிவு படத்தை வந்துட்டு இவர் வாங்கியிருந்தார், ரெட் ஜெயண்ட் வாங்கியிருந்தாங்க. இன்றைக்கும் இந்த படத்தை யார் வந்து ப்ரொடியூசர்னு தெரியும். இடி வழக்கில் சிக்கி பிறகு விடுவிக்கப்பட்ட ஒரு நபர் தான் இந்த படத்தோடைய ப்ரொடியூசர்னு தெரியும்.
சரி சரி.
அப்போ முழுக்க முழுக்க இது திமுகவுடைய படம், திமுக குடும்பத்தோட படம்.
ஆகாஷ் பாஸ்கர்.
ஆமாம், அப்போ இந்த படம் எப்படி இருக்குன்றது எல்லாருக்குமே தெரியும். அப்போ வேண்டுமென்ற ஒரு ட்ரெய்லரை விட்டு இதை வந்து ஒரு சர்ச்சைக்குரிய பொருளாக மாற்றுறாங்க. ஏன்னா ஜனநாயகன் படம் ஓடக்கூடாது, அதை வந்து மட்டம் தட்டணுங்கிறதுக்காக செய்யக்கூடிய ஒரு நாடகம்.
சரி, உங்க ஆதரவு பராசக்திக்கா ஜனநாயகனுக்கா?
எனக்கு இரண்டு படத்துக்குமே என் ஆதரவு கிடையாதுங்க. இந்த இரண்டு படமுமே அரசியலுக்காக வரக்கூடிய படங்க, அரசியல் லாபத்துக்காக வரக்கூடிய படம் இது ரெண்டு படமுமே, சரிங்களா? அதனால இந்த ரெண்டு படத்தின் மேலுமே எனக்கு பெருசாக ஒரு நாட்டம் கிடையாது. இது ரெண்டு படத்தையுமே பார்க்க நான் விரும்பலை, அப்படி தான் நான் சொல்லுவேன்.
ஓகே.